சில ஊர்ல என்ன செய்ய மாட்டாங்க, அந்த தர்த்தீப் வச்சிருப்பாங்க. நம்ம இஷ்டத்துக்குலாம் தேர்வு செய்ய முடியாது அடக்கம் செய்யற இடத்த. முதல்ல இது, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, ஐம்பது இடம் வச்சிருப்பாங்க. ஐம்பது முடிச்சுட்டு தான் அங்க மறுபடியும் இங்க வரணும், ரவுண்டு முடிச்சுட்டு. அப்படிங்கும் போது நம்ம இஷ்டத்துக்குலாம் முடியாது. அல்லாஹ்வுடைய ரசூலா இருக்கனால அவங்க இஷ்டத்துக்கு அடக்க முடியுங்கிற காரணத்தினால ஒரு அடையாளம் வச்சாங்க. நீங்க அடையாளம் வைக்கிறதுனால அப்படி எதுவும் செய்ய இயலாதுன்னு சொன்னா அதுக்கு போய் அடையாளம் வைக்கிறது சரியில்லை. ஒரு இந்த அடக்கம் பக்கத்துல உள்ள குடும்பத்தாரை அடக்கம் செய்வதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒரு ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். இது ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து அடக்கி முடிச்சிட்டோமா, அடக்கி முடிச்ச உடனே ஏற்கனவே ஜனாசாவெல்லாம் தொழுகை நடத்தியாச்சுங்க, அடக்கம் செஞ்சாச்சு. அடக்கம் செஞ்சு முடிச்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இப்ப வழக்கம் இது அவங்களுடைய வழக்கமாகவே இருந்தது. கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா பரக மின் தஃபனில் மையித்தி, ஒரு மையத்தை அடக்கம் செய்து முடித்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகப அலைஹி, அந்த மையத்துக்கிட்ட நிற்பார்கள். அடக்கி முடிச்சோன்னு ஓடுறது இல்ல, எப்படி அடக்குவாங்க ரெடியா நிக்கிறது, வண்டி வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு அடக்கிட்டாங்கன்னு வண்டி அப்படி இருக்கிறது இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள்னா, ஒரு ஜனாசா அடக்கிட்டாங்கன்னு சொன்னா அதற்கு பக்கத்துல வந்து நிற்பார்கள். நின்று விட்டு கால சொல்வார்கள், இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்களுடைய சகோதரருக்காக எல்லாரும் பாவ மன்னிப்பு தேடுங்கள். இன்ன சலுலஹு தஸ்பீத், அவருக்கு உறுதிப்பாட்டை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். இன்னஹுல் ஆனை சொல், இப்போது அவர் விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். வச்சு மண்ணை தள்ளுன உடனே வந்துடுறாங்க முன்கர் நக்கீர். அதெல்லாம் எப்படிங்கிற பின்னாடி பார்ப்போம். கேள்விகளை கேட்கிறாங்க. இந்த கேள்விகளை கேட்கறதுக்கு அவரே ரிப்ளை சொல்வதோட நம்முடைய துவாவும் சேரணும். எப்படி சேரணும்? யாரெல்லாம் மலக்கெல்லாம் கேட்க போறாங்க, அவர் ஒழுங்கா பதில் சொல்றதுக்கு உறுதிப்பாடக்கூடாதுல, கேள்விக்கு சரியான பதில் அதான் சொல்ல வேண்டிய நேரம். கொஞ்சம் செகண்ட்ல வந்துருவாங்க முன்கர் நக்கீர். அடுத்த வாரம் வந்து சொல்றதுல வேலை இல்லை. வச்சுட்டு நவண்டோட முன்கர் நிக்கிறாங்க வந்துருவாங்க. அப்ப வந்து கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செய்யணும்? கேட்க வேண்டிய நேரத்துல செஞ்சாலும் உதவியா இருக்கு. நம்ம பாட்ட அடக்கிட்டு பத்து நாள் சென்று போய் துவா செஞ்சா என்ன, அது என்ன யூஸ் என்ன? அதுக்கெல்லாம் கேள்வி கேட்டு முடிச்சுட்டு போயிருவாரு அவரு. அப்ப வச்ச உடனே முன்கர் நக்கீருடைய கொஸ்டின் இருக்கிற காரணத்தினால அடக்கி முடிச்ச உடனே அங்க நின்று கொண்டு என்ன செய்யணும்? ஒவ்வொரு முஸ்லீமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் மட்டும் இதை செய்யல, நமக்கு உத்தரவு போடுறாங்க. இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்கள் சகோதரருக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள். இப்ப இன்னஹுல் ஆன யுஸல், இப்ப அவர் விசாரிக்கப்படுகிறார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன கேட்கணுமா? சலூலஹு தஸ்பீத், ரெண்டு கேள்வி கேட்கணுங்கிறாங்க. ஒண்ணு வந்து யா அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பாயாக. ரெண்டாவது முன்கர் நக்கீர் கேட்கும் பொழுது உறுதியான பதில், சரியான பதில் சொல்வதற்கு அவர் நாக்கிலிருந்து அந்த வார்த்தைகளை வர வைப்பாயா. உங்க லாங்குவேஜில் கேட்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனி துவா கற்றுத் தரவில்லை, நீங்களா கேட்டுக்கிறீங்க, நம்ம பக்கம் தள்ளி விட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க உட்கார்ந்து ஓதி ஆமீன் சொல்றது கூட உண்டாக்கல. ஆ நில்லுங்க எல்லாரும் துவா செய்ய போறேன், ஐம்பது பேர் ஆமீன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லாம, நீங்கள் உங்கள் சகோதரருக்கு பாவ மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுங்கள், நீங்கள் அவருக்கு உறுதிப்பாட்டை கேளுங்கள், இவ விசாரிக்கப்படுகிறாருங்கிறாங்க. அப்ப என்ன வழங்குது? அடக்கி முடித்த பிறகு ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில அந்த இறந்தவருக்கு பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். உறுதிப்பாட்டை கபர்ல நின்று இவங்க என்ன செய்வாங்க, அடக்கி வாசல் இருந்தால் ஃபாத்தியாமர் அஜந்த். இது வந்து மார்க்கத்தில் உள்ளது கிடையாது. இன்னைக்கு என்ன ஹோல்சேல் ஓதுறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதலைய ரீட்டைல் அவங்கவுங்க ஓதிக்கிறதா ஹோல்சேல் துவா இருக்கா மார்க்கத்துல? இது ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் சேர்த்து ஓதுறாரு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவரவர் ஓதும் போது உள்ள திறந்து ஓதுவாரு, அது வந்து புரிஞ்சு ஓதுவாரு, அது அவருக்கு நன்மை கிடைக்கும். அதனால அடக்கம் செஞ்சுட்டு கபருஸ்தானை விட்டு வெளியே வராமலேயே அந்த இடத்துல நின்று கொண்டே என்ன செய்யணும், எல்லாரும் இஸ்தக்ஃபிரு, அந்த இஸ்திக்ஃபார், அவருக்காக பாவ மன்னிப்பு தேடிவிட்டு அவருக்கு உறுதிப்பாட்டை கேட்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். இது ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்ன செய்யணும்னு கேட்டா, இந்த அடக்கி முடிச்ச பிறகு அடக்கி முடிச்ச பிறகு நம்ம நடைமுறையில ஒரு வழக்கம் இருக்கிறது. என்ன வழக்கம்? குறிப்பிட்ட நாட்கள்ல சோறாக்கி போடுறது, அது அன்னைக்கே சாப்பாடாக்கி இறந்தவர்கள்ட்ட இருந்து விருந்து கொடுக்கிறது, மூணாம் நாள் விருந்து, ஏழாம் நாள் விருந்து, நாற்பதாம் நாள் விருந்து, வருஷ விருந்து, இது மாதிரியான ஒரு பழக்கம் இருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த மார்க்கத்துல இதுக்கு அனுமதியே இல்லை. என்ன அனுமதி இருக்குது? ஜாஃபர் இறந்த பொழுது, ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது, ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களுடைய தம்பி, அவங்க இறந்த பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னார்கள், இஸ்னவுலி ஆலி ஜாஃபர் தாமன், ஜாஃபருடைய குடும்பத்தாருக்கு நீங்க எல்லாம் சாப்பாடு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, அது ஏன்னா அவங்களுக்கு வேற ஒரு கவலை இருக்கிறது, இப்ப சோறுலாம் ஆக்க முடியாது அவங்களுக்கு, அதனால நீங்க சமைச்சு கொடுங்கன்னு சொல்லி மத்தவங்களுக்கு உத்தரவு போட்டாங்களே தவிர மௌத்தான வீட்டுல சமைக்க சொல்லி போய் திங்கிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு ஆர்வம் ஊட்டவும் இல்லை, சொல்லவும் இல்லை. இது வந்து ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தாலும் திருமதியில தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, Ahmed, அபு தாவூத், இப்னு மாஜா, தாரகுத்னி, ஹாக்கிம், தபரானி இதெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து நபி தோழர்கள் கூட இந்த Hadhees இன் அடிப்படையில் வாழ்நாள் கூட செயல்பட்டிருக்காங்க. எப்படி செயல்பட்டிருக்காங்க? குன்னா நரல் இஜித்திமா இலா அகலில் மையத்தி ஒரு சுண்ணாத்தி தயா தாமி மினன் நியாகத்தி, ஒரு இறந்தவர்கள் வீட்டுல போய் மொத்தமா போய் எல்லாரும் குழுமுவது, அங்க போய் சோத்து திங்கிறது, அதுக்காக வேண்டி விருந்து தயாரிக்கிறது, இதுகளை எல்லாம் நாங்கள் ஒப்பாரி வைக்கிற கண் ஒப்பாரி வைக்கிற வகையில் ஒரு வகையாக நாங்கள் கருதி கொண்டிருந்தோம். நான் ஒப்பாரி வைக்கிறது எப்படி நாங்க தப்புன்னு நினைச்சோம், அந்த மாதிரி மூத்தான வீட்டுல சோத்து, மூத்தான வீட்டுல சோறா என்னங்கடா பண்றீங்க அப்படின்னு கேட்பாங்களாம் சகாபாக்கள். அதை வந்து நாங்கள் ஒரு ஒப்பாரிக்கு நிகராகத்தான் இதை கருதி வந்தோம் என்று சொல்லி ஜரீர் இப்னு அப்துல்லாங்கிற சஹாபி சொல்றாங்க. இது இப்னு மாஜாவுல ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்னு, Ahmed இதுல எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு Hadhees ஆ இருக்கிறது. அதனால இறந்தவர்களுக்காக வேண்டி இந்த சோறு கொடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கக்கூடாது. இது போக இந்த இறந்தவர்கள் தொடர்பாக உள்ள நடைமுறையில் உள்ள சில பழக்கங்களை உங்களுக்கு சுட்டி காட்டுகிறோம். அதுல எல்லாமே தவறானவை. இப்ப நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே தவறு. என்ன தவறுனா, சிலது வந்து குளிப்பாட்டும் போது செய்கிற தவறுகள், சிலது தூக்கிட்டு போகும்போது உள்ள தவறுகள், சிலது அடக்கும் போது உள்ள தவறுகள், சிலது அடக்கி முடிச்ச பிறகு நாலு தவறும் இப்ப வரிசையா நம்ம சொல்லுவோம். நாலு வகையிலும் தவறு செய்கிறார்கள். ஃபர்ஸ்ட் தவறு என்னன்னு கேட்டா, இறந்தவருக்கு வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா அந்த நகத்தெல்லாம் வெட்டுவாங்க. குளிப்பாட்டும் போது என்ன செய்யறாங்கன்னா வழக்கத்துல நகத்தை வெட்டி அந்த ரேசர் கொண்டு வாங்கன்னு சொல்லி முடியெல்லாம் எடுக்குவாங்க. சேவிங் பண்ணி என்ன செய்யறது, அக்குள் முடி அதெல்லாம் மர்மஸ்தானத்துல முடியெல்லாம் என்ன செய்வாங்க, அப்படி எடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் இந்த குளிப்பாட்டக்கூடியவர்கள்ட்ட என்ன இருக்கு, பரவலாக இருக்கிறது. இது அல்லாவும் சொல்லாதது, அல்லாவுடைய ரசூலும் சொல்லாது. உன்னை குளிப்பாட்டும் போதே ஒரு மாதிரியா உன்னை குளிப்பாட்டு போக வேண்டியது தவிர இதெல்லாம் போய் எடுத்து விட்டு என்ன கல்யாண மாப்பிள்ளை அவரு இது இது மார்க்கத்துல இல்ல. அது அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லல முதல்ல. அப்ப இந்த மர்மஸ்தானத்தை வந்து முடி எடுக்கிறது, நகத்தை வெட்டி விடுறதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. அது வந்து இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் நகத்தை எல்லாம் வெட்டுங்கன்னு சொல்லல. உங்களுக்கு குளிப்பாட்டிட்டு போய்க்கிற வேண்டியதுதான், அதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டியது. இந்த பழக்கத்திற்கு மார்க்கத்தில் ஆதாரம் கிடையாது. அதே மாதிரி என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அந்த பஞ்சு எடுத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அது குளிப்பாட்டி முடிச்ச உடனே வயிற்றுல இருந்து மலைச்சலம் வெளியேறக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி உள்ள அடக்குவாங்க. இந்த பஞ்சை வந்து குளிப்பாட்டுறவங்க, உங்களுக்கு எல்லாம் குளிப்பாட்டுறதுக்கு பக்கத்துல நின்ற ஆளுக்கு தெரிஞ்சிருக்கும். குளிப்பாட்டுறதுக்கு பக்கத்துல நிக்காட்டி உங்களுக்கு நான் சொல்ற புதுசா தெரியும். குளிப்பாட்டுற பல ஊர்கள் என்ன செய்வாங்க, பஞ்சு கொண்டு வாங்கன்னு சொல்லி ஓட்டை அடக்கிவாங்களாம். இது உனக்கு என்ன தேவை, நீங்க இது அடைச்சதுனால என்ன நன்மை? அது இறந்து போனா வெளியே வந்துகிட்டு தான் இருக்கும், அது ஒரு பெரிய மேட்டரே இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இந்த பஞ்சை வச்சு அடைக்கிறது, மூக்குல பஞ்சு வச்சு அடைக்கிறது, காதுக்குள்ள பஞ்சு வச்சு அடைக்கிறது, இந்த பஞ்சு வச்சு அடைத்தல் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் செஞ்சதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அதுல மூக்குல பஞ்சு வைக்கிறது மற்ற சமுதாய சகோதரர்களை செய்யறாங்க, நம்ம சகோதரர்களும் காப்பி அடிச்சு நினைக்கிறாங்க சில ஊர்கள்ல, அதையும் செய்யறாங்க. மூக்குல பஞ்சு அடைக்கிறதா இருந்தாலும் சரி, மற்ற துவாரங்களை அடைப்பதா இருந்தாலும் சரி, இதெல்லாம் இவங்களா உண்டாக்கி கொண்டதை தவிர இது மார்க்கத்தில் எந்த விதமான ஆதாரமும் Quran லயும் கிடையாது, ரசூலுல்லாஹ் சொல்லவும் கிடையாது, சஹாபாக்கள் யாரும் இதை கடைபிடிக்கவும் கிடையாது என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஜனாசா குளிப்பாட்டும் என்ன செய்வாங்க, அது எதுக்குன்னு கஷ்டமாக்கணும். அப்பதான் நீங்க மோதினாரையும் நம்பி இருக்கணும், இல்லாட்டி நீங்க குளிப்பாட்டுருவீங்க. அதுக்காக வேண்டி பயங்கரமான ஷரத்தெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அதுல முக்கியமான என்னன்னு கேட்டா, அதுக்குன்னு சில துவாக்கள், அதுக்கு அதெல்லாம் ஓதி பண்ணுமோ சொல்லுவாங்க. இது என்னப்பா இதெல்லாம் ரசூலுல்லாஹி எப்ப இதெல்லாம் சொல்லி தந்தாங்க? குளிப்பாட்டுறதுக்கு ஒரு துவாவும் கிடையாது. அதுக்கு அல்ஹம்து ஓத வேண்டியதோ, மற்றது ஓத வேண்டியதோ, அது சுப்ஹானல்லாஹ் ஓதுறதோ, அது லா இலாஹ இல்லல்லாஹ் ஓ குளிப்பாட்டும் போது இதை ஓதணும்னு உனக்கு சொல்லி தந்த ஆள் யாரு? அல்லாஹ் சொல்லியிருக்கானா? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களா? குளிப்பாட்டுறதுக்குன்னு ஒரு துவாவும் கிடையாது. சும்மா தண்ணியை ஊத்த வேண்டியதான், வலது பக்கம் ஊத்த சொல்லியிருக்கா, ஊத்திட்டு போயிட வேண்டியதுதான். அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது என்பதை நம்ம வந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இறந்தவனு விளக்கு கொளுத்தி வச்சிருவாங்க. நெருப்பு வணங்கிகள் மாதிரி. இறந்த உடனே கால் மாட்டுல என்ன செய்வாங்க, ஒரு விளக்கு எரியும். அந்த விளக்கு எப்படி எரியும்? ஜனாசாவோட அடக்கிட்டு வந்த உடனே எரியும், ராத்திரி பூரா எரியும், பகல் பூரா எரியும், மூணு நாளைக்கு அந்த விளக்கு எரியுமா, ஆவி வந்துருமா. இறந்து போன ஆவி சுத்திக்கிட்டே இருக்குங்கிறதுனால விளக்கு விளக்கு கொளுத்தி வைக்கிறது, மெழுகுதிரியை கொளுத்தி வைக்கிறது, இது மாதிரியான எந்த விதமான சடங்குகளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது கிடையாது. நெருப்பை வணங்குறவர்களுக்கு அது சரி. இஸ்லாமிய மார்க்கத்துல வந்து வெளிச்சத்துக்கு தான் விளக்கே தவிர அது வேற ஒரு கணக்குல விளக்கு யூஸ் பண்ணக்கூடாது. வெளிச்சத்திற்கு தான் விளக்கு பயன்படுத்தும். பகலா இருந்தாலும் விளக்கு எரியும், ராத்திரியா இருந்தாலும் எரியும். நவீன காலத்துல வந்து எல்லாம் டீப் லைட் இந்த மாதிரி விளக்கு வந்த பிறகு அந்த விளக்கு கொளுத்தி வச்சிருப்பாங்க. இது ஒரு பக்கம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதுக்கு மேலையும் ஒரு விளக்கு கொளுத்துனா என்னது, நீ சடங்கா செய்யறீங்க. இப்ப வெளிச்சத்துக்கு நீங்க செய்யல. வெளிச்சத்துக்கு கரண்ட் போச்சுன்னா விளக்கு கொளுத்துனா ஒரு அர்த்தம் இருக்குது. கரண்ட் இருக்கும் பொழுது, டீப் லைட் போட்டிருக்கும் பொழுது அதுக்கு என்ன செய்வாங்க, அந்த கால் மாட்டுல ஒரு விளக்கு வச்சிருப்பாங்க ஜனாசாவுக்கு பக்கத்துல. ஜனாசாவை எடுத்துட்டு போயிட்டா கூட ராத்திரி பூரா விளக்கு எரிஞ்சுட்டே இருக்கும். இது எதுக்கு செய்யறீங்க?
அப்ப நெருப்புக்கு என்னமோ இருக்குதுங்கிற மாதிரி அது ஒரு பெரிய சடங்கு மாதிரி செய்யறீங்க. இது அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லி தராத ஒரு விஷயம், இது செய்யக்கூடாது. அதே மாதிரி என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அந்த இறந்து போன உடலை எடுத்துக்கிட்டு போகும் பொழுது அந்த இறந்து போன கிழமை, இறந்து போன நாளுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்வாங்க, அவங்களுடைய தகுதிக்கு தகுந்தவாறு பொருள்கள் ரொட்டி எடுத்துட்டு போறது, வாழைப்பழத்தை எடுத்துட்டு போறது, அரிசி கொண்டுட்டு போறது. தர்மம் செய்யலாம் இறந்தவருக்காக வேண்டி இப்படியா அந்த ஜனாசா கிட்ட வச்சு கேவலப்படுத்தி அவங்களை அடிச்சுக்கிற வச்சு அந்த மக்களை வாங்கக்கூடியவன் கண்ணியமான முறையில் வாங்கிட்டு போக வைக்காம ரொம்ப அற்பமான கேவலமாக கருதப்படக்கூடியவர்கள் தான் அதை வாங்குவாங்க. சமுதாயத்தில் ரொம்ப இழிவாக கருதப்படக்கூடியவர்கள் எல்லாம் வர சொல்லி அது மாதிரி எல்லாம் ஒரு பழக்கம், சோத்தை கொண்டு போறது, அரிசியை கொண்டு போறது, அங்கனுக்குள்ள கபருஸ்தான்ல வச்சு என்ன செய்யறது, அளந்து கொடுக்கிறது. இதெல்லாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து.